வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to Yaso's kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்டுக்கலாம், டின்னராகவும் சாப்பிட்டுக்கலாம். டக்குன்னு பண்ணிடலாம். செஞ்ச உடனே எப்படின்னு பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க பார்க்கலாம். அதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, கம்பு ஒரு டம்ளரு, இட்லி அரிசி ஒரு டம்ளரு, பச்சரிசி ஒரு டம்ளரு. எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு அது கூட சேர்க்க வேண்டியது என்னென்னா, ஊறினதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். வரமிளகா, கருவேப்பிலை, ஜீரகம், உப்பு, பெருங்காயம் எல்லாம் போட்டுக்கலாம். வரமிளகா வந்துட்டு ஒரு 4 வரமிளகா போட்டுக்கோங்க. தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காய் துருவி வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் போட்டுட்டு இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். கடைசியாக தேங்காய் போட்டு அரைச்சி எடுத்துருங்க. அரைச்சிட்டு உடனேவும் தோசை சுடலாம், புளிக்க வச்சும் சுடலாம். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா சட்னி, சாம்பார் அந்த மாதிரி எதுவுமே வேண்டாம். அதிலே உப்பு காரம் எல்லாம் போட்டிருக்கனால அப்படியே சாப்பிட்லாம். வேணுங்கிறவங்க சட்னி, சாம்பார், கார சட்னி எது வேணால் வச்சு சாப்பிடலாம். நான் இன்றைக்கி அப்படியே தான் சாப்பிட போகிறேன். அந்த கம்பு வாசத்தோடு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லாயிருக்கும். எப்போ பார்த்தா ஒரே மாதிரி இட்லி தோசை அப்படின்னு சாப்பிட்டு போர் அடிச்சிச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பார்க்குறக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். கம்பு தோசைன்னு சொல்லலாம், அடை தோசைன்னு சொல்லலாம். நல்லா ரெண்டு பக்கம் கோல்டன் ப்ரௌன் ஆனது வரைக்கும் வேக வச்சு எடுத்து சாப்பிட்லாம் சூடாக. ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.